வணக்கம். முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக புதுச்சேரியில் தவெக தனித்து போட்டியிட முடிவு செய்துள்ளதாக தற்போது வெளியாகிய நிலையில இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். புதுச்சேரியில் கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. குறிப்பாக பாஜகவோடு கூட்டணி இருந்தால், அதாவது பாஜகவோட கூட்டணி இருந்தால்தான் புதுச்சேரிக்கு வேண்டிய நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. குறிப்பாக இன்னும் சில மாதங்களில் தமிழகம் புதுச்சேரியில் தேர்தல் நடக்க உள்ள நிலையில கட்சிகளிடையே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக சொல்றாங்க. புதிதாக கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் என்ஆர் காங்கிரஸோடு இணைந்து புதுச்சேரியில் போட்டியிட விருப்பம் தெரிவித்து அதற்கான முயற்சிகளையும் செய்து வருகிறார். இது தொடர்பாக கட்சியினுடைய தலைவர் புதுச்சேரி முதலமைச்சருமான ரங்கசாமியோடு பேச்சுவார்த்தை நடத்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முயற்சி செய்து வருகிறார் அப்படின்ட்டு ஒரு கூடுதலாக சொல்றாங்க. குறிப்பாக இந்த நிலையில புதுவையில செயல்படுத்த வேண்டிய பல திட்டங்கள் கிடப்பில் உள்ளதால பாஜகவோடு கூட்டணியில் இருந்தால்தான் புதுச்சேரிக்கு வேண்டிய நலத்திட்டங்களையும் செயல்படுத்த முடியும். அதற்கு பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில நீடித்தால் அது அப்பதான் சரியா இருக்கும் என முதலமைச்சர் ரங்கசாமி முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகிய நிலையில இதனால புதுச்சேரியில தனித்து போட்டியிட தவெக தயாராக வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது இங்கு பார்த்தா ஏற்கனவே என்ஆர் காங்கிரஸ் பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியில காங்கிரஸ் திமுகவுடைய இந்தியா கூட்டணி நாம் தமிழர் கட்சி ஆகிய ஏற்கனவே களத்தில் உள்ள நிலையில சார்லஸ் மார்டின் புதிதாக கட்சி தொடங்கிய போட்டியிட உள்ளார். இதனால புதுச்சேரியில் 5 முனை போட்டியாக உருவாகும் எனும் குறிப்பாக இந்த செய்திக்குள்ள சொல்றாங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கீழே பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.